மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
அனைவருக்கும் வணக்கம். பெருமக்களே, பெரியோர்களே, ஆன்றோர்களே, சான்றோர்களே, அருமைக்குரிய எங்கள் அன்புக்குரிய குழந்தை செல்வங்களே, மாணவ செல்வங்களே, வெள்ளி தோறும் நமது Madurai diary YouTube channel மூலமாக வெற்றி நமதே என்று சந்தித்து மகிழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு வாரமும் ஒரு சிறப்பு விருந்தினர், அவர்களுடைய தொடர் தொடர்ந்து இருக்கும். இப்பொழுது நாம் பதினஞ்சு லட்சம் வாசகர்களை பெற்றிருக்கிறோம். எத்தனை லட்சம்? பதினஞ்சு லட்சம். போன வாரம் பதினாலு லட்சம், இந்த வாரம் பதினஞ்சு லட்சம், அடுத்த வாரம் பதினாறு லட்சம். அதுதான் மிச்சம். பெருமக்களே, இன்று வருந்திருக்கிற சிறப்பு விருந்தினர் கம்பம் தந்த எங்கள் அன்புக்குரிய சிங்கம் வென்றவர். இடைநிலை ஆசிரியராக பணியினை தொடங்கி பிறகு நேரடியாக தேர்வு எழுதி வெற்றி பெற்று பேராசிரியர், இன்று உதவி பேராசிரியர். மதுரை நான்காம் தமிழ்ச் சங்கத்திலே செந்தமிழ் கல்லூரியிலே முனைவர் செந்தில்குமார். அவருடைய பெயர் புனை பெயர் கம்பம் புதியவன் என்று பெயர் கொண்டவர். வென்றவர், நின்றவர், நிலைத்தவர், தமிழுக்கு பெருமை சேர்க்கும் அன்புக்குரிய சிறப்பு விருந்தினரை நாம் சந்திக்க காத்திருக்கிறோம். நீங்கள் என்ன செய்யலாம்? பார்க்கலாம், ரசிக்கலாம், மகிழலாம். எங்களை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். முடியுமா? முடியும். அப்படி இருபது லட்சத்தை தொடக்கூடிய நாள் தான் எங்களுடைய வாழ்வின் பொன்னாள். சந்திப்போமா? வெற்றி நமதே. சிறப்பு விருந்தினர் பேராசிரியர் கம்பம் புதியவன் வருக.
அனைவருக்கும் வணக்கம். Madurai Diary வழங்குகின்ற வெற்றி நமதே என்ற நிகழ்வில்
Madurai diary YouTube channel, Madurai YouTube channel வழங்குகிறேன்.
மது Madurai diary YouTube channel வழங்குகிற வெற்றி நமதே என்ற நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். நான் மதுரைக்கு வந்து பதினோரு ஆண்டுகள் கடந்து கொண்டிருக்கிறது.
பதினோரு வருஷம் ஆயிடுச்சாயா?
ஆமாங்கய்யா.
என்னையா அது? சொல்லுங்கய்யா.
இந்த பதினோரு ஆண்டுகளில் எனக்கு தெரிந்து நான் கண்ட முதல் ஊடகம் Madurai Diary. இந்த மதுரை டைரியை எமது கல்லூரிக்கு அழைத்து வந்தவர் பெருமைக்குரிய எங்கள் ஆசிரியர் பெருந்தகை புலவர் சங்கரலிங்கம் அவர்கள்.
முன்னாள் மாணவரியா?
முன்னாள் மாணவராக இருந்தாலும் கூட தமிழகம் முழுவதும் ஏராளமான தமிழ் அமைப்புகளோடு தொடர்பு கொண்டு தமிழ் ஆர்வலர்களை, தமிழ் மாணவர்களை தொடர்ந்து ஊக்குவித்துக் கொண்டு வருகின்ற ஒரு உன்னதமான மனிதர்.
அருமை அருமை.
அவர்தான் ஒரு நாள் பேராசிரியர்கள் எல்லாம் அழைத்து நூலகத்தில் அமரச் செய்து எல்லா பேராசிரியர்களுக்கும் ஒரு புத்தகம் கொடுத்தார். என்ன புத்தகம் தெரியுமா? நாலடியார் புத்தகம். இந்த நாலடியாரை வாசித்து ஒவ்வொருவரும் பத்து நாலடியாருக்கு பொருள் கூற வேண்டும், அதை Madurai Diary யூடியூப் சேனலில் ஒளிபரப்பு செய்யப்படும் என்று சொன்னார்.
அதை தந்தவர் டாக்டர் ரவி தமிழ்வாணன். தமிழ்வாணன் அவர்களுடைய அருமை புதல்வர், இரண்டாவது புதல்வர். அவர் நெஞ்சிலே தொப்பியும் கண்ணாடியும் லட்சணியாக கொண்டவர். சிங்கப்பூரிலே தன்னை தன்னுடைய இதயத்தை குத்தி மகிழ்ந்த மணி மேகலை பிரசுரத்தினுடைய உலக நேர் நேர் தொடர்பாளர். உலகமெங்கும் நமது எழுத்தாளர் நூல்களை கொண்டு சேர்க்கும் மணிமேகலை பிரசுரம் தந்த ரவி தமிழ்வாணன் டாக்டர் அவர்தான் இந்த அருமையான ஏற்பாடு. அவருடைய அன்பு சகோதரர் பெருமைக்குரிய டாக்டர் லேனா தமிழ்வாணன். அவர் எழுதுவார், இவர் பதிப்பார், விற்பார். அப்படி சந்திச்சதுதான் அந்த நிகழ்வு மதுரை தமிழ்ச் சங்கத்திலே.
உண்மையிலேயே எங்கள் புலவரையாருடைய முழுமையான வீச்சின் மற்றொரு காரணம், வாய்ப்புகள் வெளியே கொட்டி கிடக்கும் அந்த வாய்ப்புகளை இழுத்து கொண்டு வந்து அந்த வாய்ப்பை யாருக்கு கொடுப்பது, அந்த வாய்ப்பை யார் எப்படி பயன்படுத்துவது என்ற வித்தையை அவர்தான் எல்லோருக்கும் கற்றுத்தந்தார். இது நாங்கள் மறந்து போயிடும் பாருங்க. மணிவான த தமிழ்வாணன் ஐயா வந்திருந்தாங்க, ஆனால் அவர் தான் கொண்டு வந்தார் என்ற விஷயத்தை இந்த ஊடகத்தில் வெளிப்படையாக சொல்ல வேண்டும் அல்லவா?
டாக்டர் ரவி தமிழ்வாணன்,
நான் சொல்றேன், அவங்க தான் அந்த வாய்ப்பு கொடுத்தாங்கன்னு சொல்லி நான் சொல்றேன். ஆனால் அவர் தமிழ்வாணன் கொடுத்த வாய்ப்பு என்று சொல்கிறார்.
டாக்டர் ரவி தமிழ்வாணன்
அந்த இப்படி பல வாய்ப்புகளை கல்லூரிக்கு கொடுத்தார். முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? பேராசிரியர்கள் பாடம் தயாரித்து மாணவர்களுக்கு நடத்துவதை விட அந்த பத்து நாலடியார் பாக்களை தயாரித்து அதை ஊடகத்தில் பேச வேண்டும் என்ற போது மிக சிரத்தையோடு அதை தயாரித்தார்கள். உண்மையிலேயே இந்த நேரத்தில் அந்த மதுரை டைரியினுடைய உரிமையாளர் மோகன் அவர்கள் மெதுவாக வருவார்.
பாராட்டு.
வந்து அந்த பேராசிரியை சந்திப்பார். அம்மா தயாராகிட்டீங்களா, இந்த வாரம் வச்சுக்கலாமா, நாளைக்கு வச்சுக்கலாமா, அவங்க எப்போ சொல்கிறாங்களோ அப்போ வருவார்.
எடுத்து எடுத்துக்கலாம் சொல்றீங்களோ அப்போ எடுக்கணும் எடுக்கணும் எடுக்கணும்.
அப்போ வந்து அந்த நிகழ்வை வந்து ஒளிப்படம் செய்து அதை வெளியிட்டார்.
பதிவு ஒளிப்படம் மிகச்சரி, மிகச்சரி, அருமை அருமை.
ஒளிப்பதிவு செய்து வெளியிட்டார். உண்மையிலேயே அந்த நிகழ்ச்சி ஏராளமான தமிழ் இதயங்களை சென்றடைந்தது. என்னோடு தொடர்பு கொண்டு அந்த நிகழ்வை பார்த்த பிறகு என்னோடு தொடர்பு கொண்டு பேசியவர்கள் எண்ணற்றோர் இருந்தார்கள். குறிப்பாக கம்பத்திலிருந்து என்னோடு பேசினார்கள். சிங்கப்பூர், மலேசியா போன்ற அயல் நாடுகளிலிருந்து அந்த நிகழ்வை குறித்து பேசினார்கள். இன்றைக்கும் diary, Madurai diary Jallikattu, கலை, இலக்கியம், பண்பாடு தொடர்பாக எண்ணற்ற நிகழ்வுகளை எடுத்து சென்று நகர்த்தி கொண்டிருக்கிறது.
Madurai diary YouTube channel மல்ல கலை இலக்கியம் பதிவுகள். அருமை அருமை அருமை. அதில் நீங்கள் வந்தது ரொம்ப பெருமைங்க. உங்களுடைய வாழ்வில் சிறப்பு தொடக்கம், உங்கள் வாழ்வின் பெருமை, இதை அனைவரும் அறிந்து கொண்டால்தான் வெற்றி நமதே. நீங்கள் ஒரு அருமையான ஒரு கவிஞருடைய குரல், உங்களுடைய ஏற்ற இறக்கம் நான் வியந்து பார்க்கிறேன். அவரை சொல்ல நான் விரும்பவில்லை, ஏனென்றால் நீங்கள் நீங்கள் தான், அவர் அவர்தான். எனவே உங்களுடைய உச்சரிப்பு மிகச் சிறப்பு. என்னாலும் சில நேரங்களில் தமிழ் சொல்லை சரியாக சொல்ல முடியாது, திணறுகிறேன், தேடுகிறேன், தவிக்கிறேன்.
எவ்வளவு எளிமை. பதினோரு வருடம் பேராசிரியர் பணி. எத்தனை வருடம் ஆகிவிட்டது?
பதினோரு ஆசிரியர், பதினோரு ஆண்டுகள் பேராசிரியர் பணி, பதினோரு ஆண்டுகள் இடைநிலை ஆசிரியர் பணி, இன்னும் பத்து ஆண்டுகள் ஐயா.
இனி எத்தனை ஆண்டுகள் இருக்கு? அப்போ முப்பத்தோரு ஆண்டுகள் கடந்துட்டீங்க.
ஆமா,
உங்களுக்கு மைசன் உண்டா பென்ஷன்?
உண்டு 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 உண்டு.
அப்போ நீங்க முந்திட்டீங்க.
ஐயா அவங்க இந்த என்னோட பத்தி கேட்டாங்க. மேற்கு தொடர்ச்சி மலையின் அடிவாரமான கம்பம் பள்ளத்தாக்கு தான் எனது ஊர், பூர்வீக ஊர் கம்பம்.
கம்பம். அதான் கம்பம் புதியவனா தமிழ் செம்மலே.
தமிழ் செம்மல். ஏலக்காய் மணமும் சுருளிமலையின் மூலிகையும் கலந்து மனம் வீசக்கூடிய மிக அற்புதமான ஊர் எனது ஊர்.
சார் அது கம்பம்ங்கய்யா, மனசு பெருசியாங்க, கோயிலும் பெருசியா. இந்து கிறித்துவர் இஸ்லாமிய ஒற்றுமைக்குரிய தலம் கம்பம். அருகிலே பென்னி குக் என்ற ஒரு அறிஞர், அவர் இந்த மண்ணுக்கு பெருமை சேர்த்ததுதான் பெரியாறு அணை.
ஆமா,
அவர் ஆங்கிலம் ஆங்கிலத்தை சார்ந்தவர், பிற நாட்டினர். ஆனால் அவருடைய படம் பென்னி குக்குடைய எல்லா வீட்டிலும் இருக்கும். குழந்தைகளுக்கு பெயரை பென்னி குக் என்று ஆண்கள் குழந்தைகளுக்கு சூட்டுவார்கள்.
மகிழ்ச்சியா. உண்மை உண்மை.
எங்களுக்கு அங்கே பிடித்தது என்ன தெரியுமா? Penny cook. அடுத்து பிடித்தவர் யார் தெரியுமா? கம்பம் புதியவன். கேட்போமா? வெற்றி நமதே.
கவிப்பேரரசு வைரமுத்து கம்பம் பள்ளத்தாக்கை பற்றி குறிப்பிடுவார். கம்பம் பள்ளத்தாக்கில் நெல் விளைச்சலை விட சொல் விளைச்சல் அதிகம் என்று சொல்வார். எங்களது பகுதியில்
சொல் விளைச்சல், புதிய வார்த்தை. ஆகா, அமர்க்களம்.
இலக்கிய ஆர்வலர்களும் இலக்கியமும் எப்போதும் ஊடாடி கொண்டே இருக்கும்.
ஆகா,
பள்ளி பருவத்தில் நான் படித்த பள்ளி அரசு கள்ளர் நிர்வாகத்தில் இயங்கக்கூடிய, கள்ளர் சிறியப்பத்தில் இயங்கக்கூடிய பள்ளி. எப்போதுமே எங்கள் பள்ளி எல்லா ஊர்களிலுமே ஊருக்கு ஒதுக்குப்புறமாகவே இருக்கும்.
ஆமாம் ஆமாம். அதுக்கு என்ன காரணம்? யா ஊர் தள்ளி விட்டுறதா?
ஊருக்கு ஒதுக்குப்புறம். பெரிய சோகம் என்னன்னா, எங்க பள்ளிக்கூடத்தை விட்டு மூணு தெருவை தாண்டி நாங்க அடுத்த வீதிக்கு போக மாட்டோம்.
ஓ, அதுக்கு ஒரு எல்லை கட்டுப்பாடு தெரியாது.
ஆமா, போக மாட்டோம். எங்களுக்கு தெரியாது, கட்டுப்பாடெல்லாம் இல்லை, எங்களுக்கு தெரியாது, போகக்கூடிய வாய்ப்பும் கிடையாது.
அப்படியா?
அப்படிப்பட்ட இடத்தில் பிறந்த நான் படிப்படியாக முன்னேறி கம்பத்தில் பாரதன் தமிழ் இலக்கிய பேரவையை, கம்பம் பாரதன்
கம்பம் பாரதன், பாரதன் இன்று பாரதியார் மல இலக்கிய பேரை.
பாரதி பாரதி இலக்கிய பேரவை இலக்கிய பேரவையை இன்றளவும் நடத்தி கொண்டிருக்கிறார்.
பாரதியார் ஏ ஆமா ஆமா,
அவர்தான் நடத்திய பேச்சு போட்டியிலே பங்கெடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைத்தது.
அருமையா பேச்சு இன்று வரை.
அன்று தொடங்கிய இலக்கிய பயணமும் பேச்சு பயணமும் இன்றும் தொடர்கிறது.
அருமை அருமை.
ஐயா அவங்க சொன்னது மாதிரி அந்த இளமையில வந்து மரபு கவிதைகளை எழுதாமல் புது கவிதைகளை எழுதி அந்த கவிதைக்கு ஏற்ற பாடல்களை தேர்வு செய்து அதை ஒளிநாடாவாக்கி விற்பனை செய்யும் முயற்சியை தொடங்கினோம்.
ஓ, அப்போதே அப்ப பொருள் இருந்ததா?
அப்போதே
இது கிடைக்காது ஐயா.
பொருள் கிடைக்கல, நல்லவங்களுடைய உதவி கிடைத்தது உதவி கிடைத்தது உதவி கிடைத்தது.
அருள் கிடைத்ததா? உதவி, நட்பு, நட்பு, உதவியாளர்கள்.
ஆமா, அந்த ஒளிநாடா அதிகமாக விற்பனையானது.
ஆ, ஓ,
எனக்கு தெரியாமலே அந்த ஒளிநாடாவை கவிஞர் பேரரசு வைரமுத்துவிற்கு அனுப்பியிருந்தார்கள்.
அந்த அந்த ஒளிநாடா பேர் சொல்லுங்க பாப்போம்.
கம்பம் புதியவனின் கவிதைகளும் பாட்டும்.
கம்பம் புதியவன் தமிழ்ச்செம்மல் அவருடைய கவிதைகளும் பாட்டும் ஒளிநாடா.
கவிதைகளும் பாட்டும் பாட்டும் ஒளிநாடா. என்னுடைய கவிதையை நான் வாசிப்பேன். அந்த கவிதைக்கு ஏற்ற ஒரு திரைப்பட பாடல் அடுத்து இடம்பெறும்.
ஓ ஓ அப்படியா?
கவிதையும் பாட்டும், கவிதையும் பாட்டும்.
ஓ, அந்த நாள் ஞாபகம் நெஞ்சிலே வந்ததே வந்ததே வந்ததே, இந்த நாள் அன்று போல் இன்பமாய் இல்லையே, ஏன் ஏன் கம்பம் புதியவரே தமிழ்ச்செம்மலே சொல்லுங்கள்.
இன்பமாய். மிகவும் ஆச்சரியமான செய்தி. அந்த ஒளிநாடாவை கேட்டுவிட்டு வைரமுத்து தொடர்பு கொண்டார். அவர் பேசினார், யார் இந்த புதியவன்? இந்த குரலும் எனது குரலும் ஒரே மாதிரியாக இருக்கிறதே
என் குரலும் ஒன்று. நான் சொல்ல வேண்டியதை நீங்கள் சொல்லிவிட்டீர்கள், எனக்கு பயமில்லை, சொல்லுங்கள்.
என்றார். அப்போது நான் சொன்னேன், ஐயா, எனக்கு உங்கள் மீதும் இயக்குனர் பாரதி ராஜா மீதும் மதிப்பும் மரியாதையும் உங்கள் மீது ஆர்வமும் உண்டு. நான் சிரமேற்கொண்டு பேசவில்லை, இயற்கையாகவே என்னிடம் அந்த சொன்னேன்.
எனக்கு அப்படி அமைந்து விட்டது. அழைத்தாரா?
பேசினார். அப்போ பெரியவள் தோட்டத்துக்கு வர சொன்னார்.
பெரியகுளம் அந்த கொடைக்கானல் மலை ஏறுகிற வலது பக்கம் ஐந்தமிழறிஞர் கலைஞர் வந்தால் அங்குதான் தங்குவார்.
பெரியவள் தோட்டத்துக்கு, ஆமாம்,
சொல்லுங்கள்.
வர சொன்னார். வர சொல்லி அழைத்தார்.
அழைத்தார், சென்றீர்கள்.
வாழ்த்துக்கள் சொன்னார். அப்போது சொன்னார், நீங்கள் நீங்களாக சுயமாக இருங்கள், சுயமாக இருங்கள், இருங்கள்
அருமை அருமை. அதுதான் சுயமாக இயங்குங்கள், இன்னொரு குரலிலே நீங்கள் வர வேண்டாம். அற்புதம் அற்புதம், அழகு.
என்ற விஷயத்தை பதிவு செய்தார்.
ம்,
நான் மீண்டும் சொன்னேன், நான் சிரமேற்கொண்டு அதை பேசவில்லை, இயற்கையாக வருகிறது என்று சொல்லி இதுவரை அப்படித்தான் தொடர்கிறது, வேறு வழியும் இல்லை.
வேறு அவருக்கு ஒருத்தர் வேண்டும் அல்லவா? அவருடைய குழந்தைகள் பிள்ளைகள் எனக்கு இப்படி பேசுவார்களா என்று தெரியாது.
தெரியாது.
நீங்கள் அவருக்கு தமிழ் பிள்ளை. சொல்லுங்கள். கவியரசு வைரமுத்து அவர்கள் புகழ் வாழ்க.
மகிழ்ச்சி.
மகிழ்ச்சி.
அடுத்து தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்தில் எனக்கு தொடர்பு ஏற்பட்டது.
ஓ, அது அதுதான் யோசித்தீர்களா?
தமிழ்நாடு
எனக்கு தெரிய வந்தது ஐயா. நான் வேறு வழி இல்லையா? அதனால் அன்னை மீனாட்சி சுந்தரேச பெருமான் உங்களை பட்டியலில் இணைத்தார். இந்த நட்பும் உறவும் எப்போதோ தொடர்ந்தது. ஆனால் இன்று காலை முதல் என் அருமை அன்புக்குரியவரே, நீங்கள் ரொம்ப பெருமைக்குரியவர் ஐயா. சொல்லுங்கள் ஐயா.
தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கம்தான் எங்கள் பகுதியில் இலக்கிய விதையை ஆழமாக விதைத்து பல இளைஞர்களை, பல படைப்பாளர்களை உருவாக்கியது.
அழகு.
ஆசிரியர் பணியில் இருந்து கொண்டே ஆறு புத்தகங்களை எழுத வேண்டிய வாய்ப்பு கிடைத்தது.
ஆறு நூல்கள்.
ஆறு நூல்கள்.
அருமை அருமை.
எனது பேராசிரியருக்கான நேர்முகத் தேர்வின் போது அந்த புத்தகங்கள் தான் எனக்கு வெற்றியை தந்தது.
வெற்றியை தந்தது. வெற்றி நமதே.
வெற்றி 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 நமதே, வெற்றி நமதே.
சொல்லுங்கள், எழுதுங்கள், எழுதுங்கள், சுவாசியுங்கள், படியுங்கள்.
ஆமாம்,
இதோ நமது தமிழ்ச்செம்மல் கம்பன் புதியவன். கேட்போமா? வெற்றி நமதே.
வெற்றியை தந்தது.
தொடர்ந்து இயங்கிக் கொண்டிருக்கிறேன். மதுரைக்கு பேராசிரியராக வந்து பதினோரு ஆண்டுகளை கடந்துவிட்டன. பெருமைக்குரிய ஐயா சங்கரலிங்கம் போன்ற பேராளர்களோடு இணைந்து இயங்கிக் கொண்டிருக்கிற வாய்ப்பு கிடைத்திருக்கிறது.
பெரிய
சமீபத்தில் ஒத்த வீடு என்கின்ற கம்பம் பள்ளத்தாக்கு கதைகளை மையமாக கொண்டு ஒரு நூலை வெளியிட்டேன்.
ஓ
அந்த நூல் நாங்கள் எதிர்பாராத அளவு மிகப்பெரிய வெற்றியை உச்சத்தை தொட்டிருக்கிறது.
விற்பனை வெற்றி. ஒரு விஷயம் தெரியுமா? ஒரு எழுத்தாளர் இப்படி திறந்த புத்தகமாக மாறுகிறார் என்றால் நாமளும் எழுத்தாளராக முடியும் என்பதை மறந்துவிடக்கூடாது. ஏனென்றால் வெற்றி நமதே என்று சொல்லக்கூடியவர் நமது பெருமைக்குரிய சிறப்பு விருந்தினர் கம்பம் புதியவன். அவருடைய மாணவர் இன்று காலை முதல் பார்க்கிறேன். எனக்கு தினந்தோறும் ஒரு உதவியாளர் தேவைப்படுகிறது, வரவில்லை. அதற்கு நான் நடத்துவதற்கு நெருக்கடிகள் வந்தது. இன்று என்னோடு இருந்து என்னை இல்லத்திலே கொண்டு போய் சேர்த்த பெருமை எனது அன்பு சோதரர் கம்பம் புதியவன். உங்கள் இல்லத்தரசி, உங்கள் குடும்பம் பற்றி சொல்லி வணக்கம் நிறைவு கூறலாம்.
என்னுடைய இல்ல துணைவியார் மரியாதைக்குரிய திருமதி ஜெயா அவர்கள், அவரும்
ஓ ஜெயா அம்மாவா? ஏ ராசா, எப்படி இப்படி இந்த உரிமை கிடைச்சிச்சா?
அவரும் நானும் இணைந்து ஒரே சீரமைப்பு துறையில் ஒரே பள்ளியில் பணியாற்றக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது.
ஒரே பள்ளிக்கூடத்தில் பணியாற்றி ஏ நான் சொன்னேன், எங்கள் வீட்டுக்காரம்மா பள்ளிக்கு பண்ணு நான் வரமாட்டேன், முதுகலை தமிழாசிரியர் வேணவே வேணாம், ஓய்வு அப்புறம் ஒரு பள்ளியில் இருப்பேன், தினம் அந்த அம்மா முகத்தை பார்த்து காணாம போயிடுறேன், அதனால் தயவு கூர்ந்து அந்த பள்ளிக்கு மட்டும் என்னை போட்டுறாங்கன்னு. நல்ல வேளை நான் பிழைத்து கொண்டேன். என் அன்பினை என்னிடம் வளர்த்து வந்தேன். நீங்கள் எத்தனை வருஷம் பணியாற்றுறீங்க ரெண்டு பேரும்?
பள்ளியில் வந்து பதினோரு ஆண்டுகள் ஐயா, மனைவியோட சேர்ந்து ஒரு எட்டு ஆண்டுகள்.
இல்லை உங்கள் மனைவியோட
எட்டு ஒரே பள்ளியில் ஒரே பள்ளியில் எட்டு ஆண்டுகள்.
எட்டு ஒரே ஆள். தெய்வமே தெய்வமே நன்றி சொல்வே தெய்வமே, தேடினேன் தேடினேன் கண்டு கொண்டேன் கம்பம் புதியவனை.
பள்ளியில் பணியாற்றுகிற போது தமிழ்நாடு ஆரம்ப பள்ளி ஆசிரியர் கூட்டத்தினுடைய மாவட்ட மாநில பொறுப்புகளில் இருந்து பணியாற்றக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது. இயக்கப்பணி, இலக்கிய பணி அனைத்திற்குமே என் துணைவியார் இன்று வரை எனக்கு உறுதுணையாக இருக்கிறார்.
கொடுத்து வைத்தவர். எத்தனை குழந்தைகள்?
இரண்டு குழந்தைகள். என்னுடைய முதல் குழந்தை ஜெயஸ்ரீ, மருத்துவ படிப்பு இப்போது இறுதி ஆண்டு படித்துக் கொண்டிருக்கிறார்.
எங்கு?
அர்மீனியா.
எந்த நாடு?
அர்மீனியா ஐயா, அர்மேனியா.
அர்மேனியா. அப்ப நம்மளும் அங்க போயிடலாமா?
ஆ
அடுத்து விரைவில் தம்பி தம்பி மோகன் அர்மேனியா அங்கு பேட்டி. நீ வந்தா போதும் ராஜா, கேமரால அங்க இருக்கான்.
மகன் கௌடில்யன் தற்போது பன்னிரெண்டாம் வகுப்பு படித்துக் கொண்டிருக்கிறார்.
ஆ ஓ, எந்த பள்ளியிலே?
அரவிந்த மீரா. அரவிந்த மீரா அரவிந்த மீரா
அரவிந்தன் மீரா. அரவிந்தன் மீரா உங்களுக்கு சிக்கி விட்டதா? அருமை அருமை. பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்வு சிபிஎஸ்சியா?
பன்னிரெண்டாம் வகுப்பு. ஆமாம் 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 சிபிஎஸ்சி சிபிஎஸ்சி.
அதுக்காந்து அங்கே சேர்ந்தீங்களா?
ஆமாம்,
ஓ, மெட்ரிக் பள்ளி இருந்ததுனால்தான் அவருக்கு வாய்ப்பு கிடைக்காது என்று இங்கு.
சிபிஎஸ்சி.
மகள் பெயர் அதை சொல்லவில்லையே.
ஜெயஸ்ரீ. ஜெயஸ்ரீ.
ஜெய ஜெயஸ்ரீ ஜெயா. கம்பம் புதியவன் பொருத்தம். தம்பி பேர் என்ன சொன்னீங்க?
கௌடில்யன்.
கவுடியன்.
கௌடில்யன் சாணக்கியரோட பேர் கௌ.
அதுக்கு என்ன பொருள்? சாணக்கியருடைய இன்னொரு பெயர் கௌடில்யன்.
ஆமாம், கௌடில்யன்.
நாக்கு உளருதியா சொல்லு. அருமை அருமை.
கௌடில்யன். எல்லோரும் என்னிடம் கேட்பார்கள், நீங்கள் தமிழ் ஆர்வலராக இருந்து கொண்டு வடமொழி பெயரை வைத்திருக்கிறீர்களே
நல்ல கேள்வி, அருமை.
என்று கேட்பார்கள். இது அவர்களுடைய விருப்பம். பொதுவாக தமிழ் ஆர்வலர்களிடத்தில் அம்மா விருப்பம்.
அம்மா விருப்பமா? நீங்க அம்மானா அம்மா, வீட்டுக்காரம்மா, நான் சும்மா.
அம்மா. ஆமா.
ஏய் தம்பி, இதெல்லாம் ஒளிபரப்பிடக்கூடாது. இங்கே வரு, உலகம் பூரா என் புகழ் மாறி போயிடும். மனைவி சொல்லே மந்திரம், மற்றதெல்லாம் தந்திரம். ஏ சொல்லுங்கள்.
விருப்பத்தோடு இருந்தது. தமிழ் ஆர்வலர்கள் எப்போதும் பிற மொழியை வெறுப்பதில்லை, பிற மொழிக்கு நாம் எதிரானவர்கள் அல்ல. அதே நேரத்தில் தமிழுக்கு என்று ஒரு இழுக்கு வருகிற போது எந்த தமிழனும் தன்மானத்தோடு அதை விட்டுக் கொடுக்கப் போவதில்லை என்பதில் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம்.
உங்க மகளுக்கு நான் என்ன பேர் வச்சிருக்கேன் தெரியுமா? பேரழகி.
ஆகா,
என்ன பேரு? மீனாட்சி.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
மகிழ்ச்சி. நிறைவுக்கு
இந்த வாய்ப்பினை வழங்கிய Madurai Diary யூடியூப் நிறுவனத்தாருக்கும் பேராசிரியர் எங்கள் இதயம் கவர்ந்த எங்கள் புலவர் ஐயா சங்கரலிங்கம் அவர்களுக்கும் மகிழ்ச்சியும் நன்றியும்.
மதுரை
வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மடித்திரு நாடு.
வாழ்க வாழிய பாரத் மணித்திருநாடு. வந்தே மாதரம், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம். வந்தே நமது.
வெற்றி நமதே. வணக்கம், நன்றி.
உங்கள் Madurai Diary யூடியூப் சேனலில் வாரந்தோறும் வெள்ளிக்கிழமையில் வெற்றி நமதே என்ற தலைப்பில் சிறந்த சாதனையாளர்களை நேரலை காண நமது தமிழ்ச்செம்மல் நல்லாசிரியர் டாக்டர் புலவர் வை சங்கரலிங்கனார் வருகிறார். இந்நிகழ்ச்சியை உங்களுக்கு வழங்குபவர்கள் பிளாட்டோ ஷர்ட்ஸ் அண்ட் தோத்தீஸ்.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.